குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள் வரிசையில் இரண்டாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பிரிவு எண் மூன்றில் வரும் லிங்க புராணம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பிரிவு மூன்று, லிங்க புராணம். தோற்ற ஒடுக்கங்களுக்கு காரணமான அருள் குறி அப்படின்னு அர்த்தம். புராணம் அப்படின்னா லிங்கத்தின் பழமை. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. மனம் ஒருமைப்பட்ட தேவர்களுக்கு சிவபெருமான் அருளல். ஓடி வந்து எல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்து தாம் சென்று நாடி இறைவா நம என்று கும்பிட ஈடியில் புகழோன் எழுக என்றானே. ஒருங்கிய அப்படின்னா உள்ளம் ஒருமைப்பட்ட, நம அப்படின்னா போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். வாட்டம் அப்படின்னா இந்திரிய வாயிலாய் சென்ற வருத்தம். புறத்தில் நாட்டம் உள்ள வரையில் துன்பமே மிகும். இங்கு பாற்கடலில் எழுந்த நஞ்சு தேவர்களை துரத்தியதை பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் ஓடி வந்து மிக்க முகவாட்டத்துடன் அடைக்கலம் ஆகி இறைவனே போற்றி என்று வணங்கினார்கள். அப்போது ஒப்பில்லாத புகழை உடைய சிவபெருமான் எழுந்து மேலே வாருங்கள் என்று அருள் செய்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் லிங்க புராண பாடல்கள் நிறைவு பெற்றன. மீண்டும் தக்கன் வேள்வி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பத்தின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.